தமிழ் அன்பு நெஞ்சங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது நமது திரையுலகத்தின், தமிழ்நாட்டு திரையுலகத்தின் ஜாம்பவான், நமது கிராமத்து வகையான கதைகளை முதல் முதலில் அறிமுகப்படுத்தியவர் நமது பாரதி ராஜா ஐயா அவர்கள்தான். அவரை எடுத்து வந்து நம்ம உலகிற்கே அறிமுகப்படுத்தியவர். பல பிரபல நடிகர் ரஜினி, கமல் மற்றும் ராதிகா, இன்னும் பல நடிகர்களை வெகுவாக உருவாக்கியவர். எல்லாம் வந்துட்டு பெரிய பெரிய நிலையில் வந்துட்டு உச்சக்கட்டத்து நடிகை பெரிய நடிகர்களாக இன்று உள்ளனர். இளையராஜாவுக்கு மிகவும் வந்துட்டு நெருக்கமானவர் மற்றும் பாரதி ராஜாவிற்கு நம்ம திரையுலகை தவிர வேறொன்றும் தெரியாது. திரையுலகத்துக்கு பிறகு அவருடைய மகன் மனோஜ் மனோஜ் மீது மிகவும் வந்துட்டு அவர் நேசித்து வந்தார், காதலை வைத்துள்ளார். அவருடைய பழைய புகைப்படம், குடும்ப புகைப்படம் மற்றும் மனோஜின் குடும்ப புகைப்படம் இவையெல்லாம் உள்ளது. மனோஜ் மேல் அளவு அளவு கடந்த ஆசைகளை வைத்துள்ளார். நமது பிள்ளை நம்முடன் இல்லையே, அவருடைய மகன் இறந்து விட்டார் இல்லை என்ற புத்திர சோகத்துடன் நிறையவே மன உளைச்சலுடன் இருந்து கொண்டிருந்தார். மற்றும் அவருக்கு வயது மூர்ப்பு காரணமும் உண்டு. வயது மூர்ப்பு காரணம் மற்றும் தனிமை ஒரு பக்கம் காரணம், இவை அனைத்தும் மன உளைச்சல். மகனும் இறந்து விட்டான், அதனால் ஆகையால் அதுவும் ஒரு மன உளைச்சல். தனிமையில் வந்துட்டு அவர் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்னஸ் வந்துட்டு அவருக்கு அதிகமாகவே பாதிக்கப்பட்டிருந்தது. அவரை மாதிரி வந்துட்டு படம் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக இனிமேல்ட்டு வந்துட்டு யாரும் வந்துட்டு அந்த லெவலுக்கு, அதாவது அந்த காலகட்டத்திற்கு ஏற்றாப்போல் இந்த காலகட்டத்திற்கு யாரும் எடுக்க முடியாது. அவ்வளோ ஒரு அழகான அற்புதமான திரையுலக ஜாம்பவான்.